Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம ஆட்டுக்கால் பாயா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தோசை இட்லிக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு டீஸ்பூன் gasagasa கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணி லேசாக இதை கொஞ்சம் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். இது கூட அரை முடி தேங்காய் வந்து இதை சின்ன சின்னதாக கட் பண்ணி இதையும் கொஞ்சம் லேசாக ஃப்ரை பண்ணி அது கூடவே சேர்த்து நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ இது ஆறுன உடனே இதை அரைச்சி நம்ம தேங்காய் பால் எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நான் ஆட்டு கால் வாங்கியிருக்கிறேன். இன்றைக்கி அரை டசன் கால் வாங்கியிருக்கிறேன். இப்போ இதை நம்ம சுடு தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் இதை ஊற வைக்கலாம். இது கொஞ்சம் ஊறின பேருக்கு நம்ம இதை சுத்தப்படுத்திட்டு அதுக்கப்புறமா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். ஒரு மூடி போட்டு வைக்கலாம். இப்போ பாருங்கள், அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ தண்ணியெல்லாம் நல்லா சில்லுன்னு ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம நல்லா ஒரு நைஃப் எடுத்து சுத்தப்படுத்தி பாருங்கள், இந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு, இது ரொம்பலாம் பண்ணக்கூடாது, சும்மா மேலே லேசாக அந்த சுட்டு இருக்குவாங்க இல்லையா, அந்த இதெல்லாம் இப்படி கொஞ்சம் கத்தியால் இப்படி கீறி விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போ ஒரு குக்கர் வச்சு அதில் 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்குறேன். ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு, 1/4 டீஸ்பூன் Sabu zera, அரை டீஸ்பூன் சீரகம். இப்போ பட்டை, லவங்கு, ஏலக்காய், ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகு, இதெல்லாம் நம்ம சேர்த்து கொஞ்சம் நல்லா ட்ரை மசாலா வறுத்துக்கலாம். இப்போ இது கூட நல்லா ஸ்லைஸாக 2 வெங்காயம், ஒரு 3 பச்சை மிளகா, 2 காஞ்ச மிளகா கட் பண்ணியிருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதங்கட்டும். இப்போ நல்லா கொஞ்சம் வெங்காயம் வதங்கட்டும். இப்போ இது கூட நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம், ஒரு டீஸ்பூன். நான் பழமாக 2 தக்காளி எடுத்து அதை கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா பழமாக சேர்த்துக்கலாம், தக்காளி நல்லாயிருக்கும். இப்போ இதை சேர்த்து நல்லா கொஞ்சம் ஸ்மாஷ் ஆனோடனே இப்போ காலை நம்ம சேர்த்துக்கலாம், சுத்தப்படுத்தி வச்சுருக்கிறது. இது சேர்த்து நல்லா இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு ட்ரை மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்குறேன். மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள் நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்மளுக்கு தண்ணி கொழம்பு எவ்வளோ பதம் வேணுமோ அந்த மாதிரி நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் சேர்த்துருக்குறேன். பாயெல்லாம் கொஞ்சம் நல்லா தண்ணியாக இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம குக்கர் மூடிட்டு விசிலுக்கு வச்சிடலாம். நான் நல்லா ஒரு 5 விசில் வச்சுருக்கிறேன். இப்போ 5 விசில் வரட்டும், அதுக்கப்புறமா நம்ம திறந்து பார்க்கலாம். இப்போ நல்லா விசில் வந்து காற்று இறங்கிடுச்சு. இப்போ குக்கரை திறந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஆட்டுக்கால் பாயா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது கூட நம்ம தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கிறோம்ல அரைச்சி அதை நம்ம சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், நான் நல்லா தண்ணியாக தான் வச்சுருக்கிறேன். இது கூட நம்ம தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். அது கூட மறுபடியும் தண்ணி நம்ம சேர்க்குறது வேண்டாம். இப்போ இதை சேர்த்து நல்லா ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப நேரம் நம்ம ஸ்டவ்வில் வைக்கிறது வேண்டாம். சும்மா லேசாக ஒரு கொதி வந்தால் போதும், நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் மல்லி இலைகள் கட் பண்ணி இந்த சேர்த்துட்டு இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாம். நம்ம ஆட்டுக்கால் பாயா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சட்டுன்னு செஞ்சிடலாம். ரொம்ப சூப்பராக டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, சாதத்துக்கெல்லாம் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.